Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஸ்வீட் ரெசிபி தான். ரவா உருண்டை எப்படி செய்யலாம் அப்படின்னு பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரவா உருண்டை வந்து ஃபிஃப்டி மினிட்ஸ் ரெடியாக இருக்க ஒரு ரெசிபி தான். ஒரே ஒரு கப்பு நம்ம ரவா வச்சு நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பற்றி பார்க்கலாம். அது ரொம்ப சாஃப்டான ஒரு rava laddu எப்படி செய்யலாம்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நான் என்ன பண்ணேன்னா வந்து அதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். நட்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து த இந்த திராட்சை, இந்த முந்திரி பருப்புலாம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதே போல் ஏலக்காய் இருந்தால் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் இல்லைனா விட்டுருங்க. பால் கண்டிப்பாக வேணும். பால் இருந்தால் தான் நல்லா சாப்பிட சாஃப்டாகவும் ஸ்வீட் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா ரவை ஒரு கப் எடுத்திருக்கேன். ரவை ஒரு கப்பு, அப்புறம் அதுக்கு த தகுந்த மாதிரி ஒரு முக்கால் கப்பு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். நட்ஸு, அப்புறம் ரெண்டு ஏலக்காய், அந்த ஸ்பூன் அளவு தான் வந்து நான் நெய் எடுத்துக்க போகிறேன். ஒரு இருந்தாவே போதும். அப்புறம் பால் வந்து அந்த ஒரு கப் அளவுக்கு நான் வந்து பால் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் வந்து நெய் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கோங்க. கடாயை ஹீட் பண்ணி அந்த நெய் ஊற்றி நல்லா வந்து ரவையை என்ன பண்ணுறீங்கன்னா ஹீட் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. அந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா வந்து பார்த்து நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கு மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அதாவது லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சா தான் வந்து அது கருகி போகாமல் இருக்கும். இல்லைன்னா கருகி போயிடும், கலரும் மாறி போயிடும். இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. விடாமல் கிளறி விட்டுனா தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அடி பிடிக்கும். நெய் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரை ஆயிரும். அதனால் வந்து கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி நான் கிளறி வச்சுட்டே இருக்க பாருங்கள். இது முடிஞ்சால் அதுக்குள்ளே வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா சர்க்கரை கொட்டுறோம். சர்க்கரை வந்து ஒரு முக்கால் பாதம் எடுத்து எடுத்துக்கிறேன் நான். அதாவது ஒரு பங்கு வந்து ரவைன்னா அதுக்கு முக்கால் பங்கு வந்து நான் வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் தேவைன்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே வந்து போதுமான அளவு இருக்குது. முக்கால்வாசி எடுத்துக்கோங்க போதும். முக்கால் கப்பு எடுத்தால் போதும் உங்களுக்கு. முக்கால் கப்பு எடுத்துருக்கேன் பாருங்க. எடுத்து நான் அதையும் வந்து நல்லா பெரட்டிக்கிறேன். நல்லா வந்து ஹீட்லேயே வந்து நான் இது பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன் இத்தனைக்கும். எதுவுமே வந்து நீங்கள் ஹை ஃப்ளேம் எதுவும் வைக்காதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். ரெண்டு தட்டி போட்டுட்டு நான் வந்து திரும்ப கிளற ஆரம்பிக்கிறேன். அந்த வாசனை நான் வந்து வரும். நல்லா அந்த வறுத்த ஸ்மெல் அப்படியே வரும். அந்த ரவை வறுத்த ஸ்மெல் வரும். அதுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் வந்து நல்லா வந்து வறுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் வறுத்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகாம மாறி கருப்பு தனியாக தெரியும். அதனால் கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே போல் நான் ஒரு கைப்பிடி வந்து நான் நட்ஸ் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இருக்கிறதுனால வந்து நான் நட்ஸ் போட்டு நல்லா கிளறிக்கிறேன்.
இது போட்டு முடிஞ்சதுக்கப்புறமா வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இதுவும் அந்த நெய்யிலே வறுபட்டுறணும் எல்லாமே. இப்படி மேலே நட்ஸ் போடுறதுனால ஒன்றும் வந்து ராஸ்மல் வராது. அதே போல் வந்து பால் வந்து நல்லா சூடான பாலாக எடுத்துக்கோங்க. காய்ச்சி சூடான இருக்கிற பாலை வந்து கோ போட்டு ஊற்றிக்கோங்க. அந்த ஒரு கப்பில் அளவு நான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு வந்து பதம் வந்திருக்கு பாருங்கள். இதில் அந்த பாலில் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. அந்த அது ட்ரை ஆகும். பால் ஊற்ற ஊற்ற வந்து கெட்டியாகும். நான் ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். எவ்வளோ கப்பில் வந்து நான் வந்து பா ரவை எடுத்தேனோ அந்த அளவுக்கு நான் வந்து ர எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி சுருண்டு வந்துச்சு பாருங்கள். நெய் ஊற்றுனாலும் இன்னும் கொஞ்சம் பிறண்டு வெளியே வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு நான் எடுத்திருக்கேன். இந்த டைமில் நான் இறக்கி விட்டுறேங்க, அவ்வளோதாங்க. இது வந்து சூடாக இருக்கும்போது இப்படி தான் இருக்கும். நல்லா வந்து சூடு நல்லா ஃபுல்லாக கூலிங் ஆகிட்டுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். கொல கொலன்னு இருக்குதேன்ட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, அது ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். பால் ஊற்றுனாலும் இப்போ தெரியுது, ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது இறக்கி வச்சு நான் வந்து ஃபுல்லாக வந்து இது பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூட்டில் இருக்கும்போது தான் எடுத்துக்கணும். நான் வந்து சூட்டில் எடுத்துக்க எடுத்ததால் எனக்கு கை பற்றிக்குதுன்னு நான் கீழே போட்டேன். இந்த மிதமான சூட்டில் வந்து உருண்டை முடிங்க. பாருங்கள், உருண்டை பிடிச்சா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வருது பாருங்கள். சூட்டில் பண்ணதுனால இலகி போன தான் தெரியும். ஆனால் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறுக்கமாக பிடிச்சிக்கும். ரவா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இவ்வளோதாங்க, சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பால் அதை வச்சு நீங்கள் செஞ்சாலும் அது கெட்டு போகாது. சீக்கிரம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குனுங்கிறதுக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோங்க. அப்படியே வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். சூடான பால் செஞ்சதுனால வந்து அது இல்லாமல் சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங்.